Akila கைவினைப் பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரும் இந்த சேனலை விரும்பி சூப்பராக பார்க்குறாங்க. இவங்க வந்து கிளாஸ் எடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம வீட்லேயே கிளாஸ் எடுக்கிறோம். சரிங்களா? அழகாபுரம் காட்டூரில் நம்ம வந்து கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க யார் வேணாலும் ஒரு மணி நேரம் தான் கிளாஸு. வாரத்துக்கு 2 கிளாஸு, ஒரு கிளாஸு எப்படி வேணால் நீங்கள் அட்டன் பண்ணலாம். உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10 நாள் கோர்ஸு, ஒரு மாத கோர்ஸு, 3 மாத கோர்ஸுன்னு இருக்குது. நீங்கள் எதை வேணால் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன விரும்பி கேட்குறீங்களோ அதை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். கைவினைப் பொருட்கள்னா கைவினைப் பொருட்கள், சுடிதாரா சுடிதார், ஜாக்கெட்டா ஜாக்கெட்டு, நீங்கள் எதை வேணும்னு கேட்குறீங்களோ அதை மட்டும் அந்த 10 நாளில் 10 நாளில் கற்றுக்கலாம். ஒரு மாதம்னா ஒரு மாதம். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்குதோ, உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அதுக்கு மாதிரி உங்களுக்கு ஈஸியாக நாங்கள் கற்றுத்தரோம். சேலத்தில் இருக்கிற மக்கள் இதை பயன்படுத்திக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம். ஃபோன் பண்ணி வேறு எந்த டீட்டெயில்னாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அழகாக சொல்லித்தருவோம். நாய், ஒட்டகம், குதிரை, ஒயரில் பார்த்தீங்கன்னா சிவன் கண், சாதா நாட்டு, பிஸ்கட் நாட்டு, நெல்லிக்காய் முடிச்சு, அதே மாதிரி டியூப்பில் மணி வகைகள் எல்லா மாடலும் சொல்லித்தரோம். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். சேலத்தில் இருக்கிற மக்கள் இப்போ அதை பயன்படுத்திக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம். இப்போ எல்லாமே குழந்தைங்களுக்கு காலேஜ்லேருந்து ஸ்கூல் வரைக்கும் லீவ் விட போகிறாங்க. இந்த லீவை பயன்படுத்தி உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நாங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒரு கடை பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாண்டில் கடை கிடச்ச பின்னாடி பஸ் ஸ்டாண்ட்லேயும் இந்த கோர்ஸ் வந்து நாங்கள் விரிவுபடுத்துவோம். தமிழ்நாடு முழுக்க இந்த கோர்ஸ் வரும். அதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது இந்த சம்மர் சீசனுக்காக குழந்தைங்களுக்காக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இதை சேலத்து மக்கள் பயன்படுத்திக்கிட்டு கிளாஸுக்கு வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.